பஞ்சமி தினத்தில் செய்ய வேண்டியவை: சுத்தமான இடத்தில் குளித்து அர்ச்சனைக்கு தயாராக வேண்டும். வராகி அம்மனின் படம் அல்லது தீபம் அல்லது சிலை முன்னிலையில் வைத்து சிவப்பு மலர்கள், வெல்லம், பச்சை பூண்டு, வெண்டையக்காய் ஆகியவற்றை நைவேத்தியமாக அர்ப்பணிக்கலாம். வராகி அம்மனின் அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு பெயர்கள் அல்லது சஹஸ்ரநாமம் படிக்கலாம். ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் வராகியாய் நம என ஜபம் செய்யலாம். நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் இருப்பது அல்லது ஒரு நேரம் சாப்பிடுவது. வெள்ளிக்கிழமையும் பஞ்சமியும் ஒரே நாளில் வந்தால் அந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிலர் மஞ்சள், சந்தனம், வில்வம் கொண்டு அம்மன் மீது லேபம் செய்வார்கள். இது சிறப்பு முறையாகும். பகைவர் தோஷ நிவாரணம், ராகுகேது தோஷ தீர்க்கும், மன அமைதி, உற்சாகம், நிதி வரவு, குடும்ப அமைதி, பக்தனுக்கு தன்னம்பிக்கை, ஆட்சி, வெற்றி தரும் சக்தி. பஞ்சமி தினத்தில் இரவு நேரத்தில் வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி லட்சுமி கடாட்சம் வேண்டி வழிபட்டால் மிகுந்த நன்மை ஏற்படும் என பூர்வீக நம்பிக்கைகள் கூறுகின்றன.